வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இன்னைக்கான ஜாதக ஆய்வு, இது ஆய்வுன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னன்னா ஏஎல்பிக்கு ஒரு உதாரணம்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னா இதோடைய சாராம்சம் என்னன்னா, ஜாதகருடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஆண் ஜாதகர். இந்த ஜாதகருடைய ஏஎல்பி வந்து மீன லக்னம். மீன லக்னத்திற்கான அதிபதி குரு பகவான். அந்த லக்னத்திற்கு பன்னெண்டுல இருக்காங்க. சரி, அப்போ ஜாதகர் வந்து என்கிட்ட வந்தப்ப அவருடைய கேள்வி என்னவா இருந்ததுன்னா, வேலை சம்பந்தமான கேள்வி, வேலை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது சம்பந்தமான கேள்வி இருந்தது. அது போல அவருடைய அடுத்த சிந்தனை ஓட்டம் எப்படி இருந்ததுன்னா, அம்மா உடல் நலம் பத்தி சொல்லுங்க, அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அடுத்தபடியாக எனக்கு எப்போ திருமணம் ஆகுங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. இதெல்லாம் எப்படி வந்து இந்த ஏஎல்பியோட ரிலேட் ஆகுது அப்படிங்கிறத ஒரு பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு இந்த ஜாதகம் எடுத்திருக்கோம். இது ஏஎல்பியோட துல்லியத்தன்மையை காட்டுது. அதை நிரூ நிரூபிக்க தான் இந்த ஜாதகம் நம்ம எடுத்து ஆய்வுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த ஏஎல்பி லக்னம், இதுல முன்னமே சொன்ன மாதிரி குரு பகவான், இதற்கான அதிபதி குரு பகவான் ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்காங்க. ஜாதகர் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பெரிய செலவுகள்லாம் இருக்கும் ஜாதகருக்கு, இது சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக இந்த ஏஎல்பி அவருடைய கொஷின் என்னன்னா பேசிக்கா வேலை சார்ந்த கொஷின். ஸோ வேலைக்கான அதிபதி இந்த பத்தாம் பாவம், இந்த பாவத்திற்கான அதிபதியும் குரு பகவான் தான் பாருங்க. ஸோ அந்த பத்தாம் பாவத்திற்கான அதிபதி குரு பகவான் இப்ப இந்த லக்னத்திற்கும் அதிபதி ஆகுறாங்க. பத்துக்கும் ஒண்ணுக்கும் அதிபதி அவர் போய் பன்னெண்டுல உட்காந்துருக்காங்க. ஜாதகருக்கு அது சம்பந்தமான சிந்தனை ஓட்டம் அதிகமா இருக்கு. ஸோ அதை நல்லா ப்ரூவ் ஆகுது, சரிங்களா? அடுத்தபடியாக இப்போ ஜாதகருக்கு வந்து உத்திரட்டாதி போயிட்டு இருக்கு. ஜாதகருக்கு ஏஎல்பியில நட்சத்திர புள்ளி. சரி, அந்த நட்சத்திர புள்ளிக்கான அதிபதி சனி பகவான் எங்க இருக்காங்கன்னா அங்கேயே இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. இது ஒரு நல்ல நிலைமையா இருக்கு உங்களுக்கு. அடுத்த கேள்வி இவருக்கு எப்படி இருந்ததுன்னா தாய் சார்ந்த கேள்வியா இருந்தது, சரிங்களா? அம்மா எப்படி இருப்பாங்க, அம்மா உடல் நலம் எப்படி இருக்கும். இப்ப ஏஎல்பிக்கு இந்த லக்னத்திற்கு நாலாம் பாவம் தான் வந்து அம்மாவை சார்ந்தது. அதற்கான அதிபதி மிதுன லக்னத்திற்கு புதன் பகவான். அவரும் லக்னத்திலேயே இருக்காங்க. லக்னத்திலே இருக்கிறப்ப என்ன தோணும், அம்மாவை சார்ந்த கேள்வியா தான் வரும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்து அவரோட கேள்வி திரும்பவும் திருமணம் சார்ந்த கேள்வி. இது ரெண்டு விதமா நம்ம சொல்லலாம். இந்த திருமணம் சார்ந்த கேள்வி ஏன் அவருக்கு வருதுன்னா, ஆஹ் இப்ப இந்த ஏழாம் பாவம் இங்க நாலுங்கிற மாதிரி அஞ்சு ஆறு ஏழாம் பாவம், இந்த கன்னி லக்னத்திற்கான அதிபதி புதன் பகவான், அவரும் போயிட்டு ஏஎல்பியில இருக்காங்க. அதனால ஜாதகருக்கு எந்த கேள்வி அதிகமா இருந்ததுன்னா திருமணம், தாய் சார்ந்த கேள்வி மற்றும் வேலை சார்ந்த கேள்வி. வேலை சார்ந்த கேள்வி ஏங்கிறதுக்கான விளக்கம் இப்போ பார்த்தோம். இப்போ அவருக்கான அந்த லக்னத்திற்கான அதிபதி குரு பகவானே ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்காங்க. பத்தாம் பாவத்திற்கும் அது அவர் தான் அதிபதி. ஸோ அந்த வேலைக்கான எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்குது. இந்த குரு பகவான் அது மட்டும் இல்லாத இவர் சனி சனி பகவானுடைய லக்னத்தில் இருக்கிறாங்க. சனி பகவான் அந்த ஏஎல்பியிலே போய் உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறது இந்த கனெக்ஷன் பாருங்க எவ்வளோ அழகா ப்ரூவ் ஆகுது. இது ஒரு காரணம். இப்போ இங்கே திருமணம் பார்த்தோம் இல்லையா, இங்கேயும் புதன் இங்கேயும் புதன், இதற்கான அதிபதி ஏஎல்பி லக்னத்தில் போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு திருமணத்துல. இந்த ஜாதகருடைய நவாம்ச புள்ளி இப்ப ஏழாம் பாவத்துல போகுது. எப்பயுமே நவாம்சம் ஏழாம் பாவத்துல போறப்போ கல்யாண காலகட்டம் வருதுன்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? இப்ப ஏழுல நவாம்சம் போகுது, அது ஒரு காரணம். அந்த ஏழாம் நான் ஏழாம் பாவத்திற்கான ஏழுங்கிறது இந்த இடமா வருது. அதற்கான அதிபதியும் புதனாகிறாங்க, அவங்களும் லக்னத்திலே இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த அமைப்பெல்லாம் கூடி வர்றதுனால இவங்க கொஷின் எல்லாம் இதை பேஸ் பண்ணியே இருந்தது. ஸோ இவ்வளோ தெள்ள தெளிவாக எங்கே நட்சத்திர புள்ளி போகுது, எந்த கிரகங்கள் சம்மந்தப்படுது, அதற்கான கேள்வி தான் அந்த ஜாதகருக்கு வரும். இதை ஷோர் ஷார்ட்டாக நம்ம சொல்லிடலாம்.